அம்மா, குடிக்கிற தண்ணி சூடா இருக்கு, எனக்கு குளிர் தண்ணி வேணும். உங்களுக்கு தெரியுமா, என்னோட ஃப்ரெண்ட் ஷாலுவோட அப்பா ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காரு. நான் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனப்போ எவ்வளோ குளிர் தண்ணிய குடிச்சேனா அதை உங்களால யோசிச்சே பார்க்க முடியாது. பிங்கி கண்ணு, நானும் உங்க அப்பா சம்பாதிக்கிறது ரொம்பவே கம்மி. அதை வச்சு எங்களால ஃப்ரிட்ஜ் வாங்க முடியாதுடா. ஆனா உனக்கு குளிர் தண்ணி தானே வேணும். நான் வரும்போது எங்க முதலாளி அம்மா கிட்ட இருந்து ஐஸ் எடுத்துட்டு வரேன். அப்புறம் அந்த ஐஸை கரைச்சிட்டு குளிர் தண்ணியை குடி. நான் ரொட்டியை செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்ரு. அம்மா, கரண்ட் போச்சு, எனக்கு ரொம்ப சூடா இருக்கு. நானும் உங்க கூடவே வேலைக்கு வரட்டுமா? அங்க ஃபேன் அடியில கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன். சரி வா, ஆனா பேசாம உட்காந்துக்கணும், இல்லனா முதலாளி அம்மா கோச்சுப்பாங்க. சரிம்மா, நான் அங்க பேசாம உட்காந்துக்கிறேன். பிங்கியோட அம்மா வீடுங்கள்ல வீட்டு வேலைய செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அவளோட அப்பா கூலி வேலை செய்யறவரு. எந்த காலமா இருந்தாலும் ஒரு ஏழைக்கு சவாலாதான் இருக்கும். எப்பவும் போலவே இந்த வாட்டியும் வெயில் அதிகமா இருந்தது. பிங்கிக்கும் வெயில்ல கஷ்டமா இருந்தது. ஃபேன் காத்த கொஞ்சம் வாங்கலான்ற ஆசையில பிங்கி அவங்க அம்மாவோட சேர்ந்து அவங்க வேலை செய்யற இடத்துக்கு போனா. சாரதா, நீ பிங்கிய கூட்டிட்டு வந்திருக்கியா? என்னாச்சு? அது அவளும் வரேன்னு அடம் பிடிச்சதால கூட்டிட்டு வர வேண்டியதாயிடுச்சு. நான் வேண்டான்னு சொன்னேன், ஆனா சரி பரவாயில்ல, நீ போய் பாத்திரத்தை தேய். அப்புறம் பிங்கி என் கூட வா. எப்படியும் வந்திருக்கல, ஒரு வேலை செய், மாடிய க்ளீன் பண்ணிட்டு பூத்தொட்டியெல்லாம் ஒரு பக்கம் வச்சுடு. ஆனா நான் வந்து ஃபேனு. ஓ நோ, மாடியில எவ்வளோ சூடா இருக்கு. ஓ மாம், நீங்க மாடியில என்ன பண்றீங்க? பிரியா கண்ணா, நீ ஏன் மாடிக்கு வந்திருக்க? போ, ஏசி போட்டுட்டு உட்காரு. அப்புறம் கீழே போய் உன்னோட ஐஸ்கிரீம் சாப்பிடு. நான் எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், வேலைக்காரங்க முன்னாடி இதெல்லாம் சாப்பிட வேண்டான்னு சொன்னேன்ல, கண்ணு பற்று போகுது. சரி போ, வெயில்ல உன்னோட காலு சூடாயிடும். நான் பிங்கிக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வரேன். நீ ஏசிய போட்டு ரூமை கூல் பண்ணி வெயி. ஓகே மாம், ஐஸ்கிரீம் ரொம்பவே டேஸ்டியா இருக்கு. இத சாப்பிட்டுக்கிட்டே டிவில என்னோட ஃபேவரட் ஷோவை பார்க்க போறேன். அட கடவுளே, வெயில்ல உடம்பே எரியற மாதிரி இருக்கு. சரி பிங்கி, நீ மாடிய பெருக்கிட்டு கீழே வா, நான் போறேன். என்னால வெயில நிக்க முடியல. பிங்கியோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. பாவம் அவ ஃபேன் காத்து வாங்கணும்ட்டு வந்தா. ஆனா அவள வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. பிங்கி ரொம்பவே சூடான வெயில்ல மாடிய பெருக்கிட்டு இருந்தா. அதே நேரத்துல சாரதா வந்தா. பிங்கி கண்ணு, தொடப்பத்தை எனக்கு கொடு, நான் மாடிய பெருக்கிடுறேன் கண்ணா, நீ நிழல்ல போய் உக்காந்துக்கோ. அம்மா, நான் போய் ஃபேன் அடியில உட்காரட்டுமா? இங்க ரொம்ப சூடா இருக்குமா. சரி கண்ணா, நான் வாசலை தொடச்சிட்டு ஃபேன் போட்டு தான் வந்திருக்கேன். நீ உட்காந்துக்கோ செல்லம், அந்நேரத்துக்கு வாசலும் காஞ்சு போயிடும். அப்புறம் நான் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். பிங்கி கீழே போய் வாசல்ல உட்காந்தா. அதே நேரத்துல ஃப்ரிட்ஜ்ல இருந்து மாம்பழத்தை எடுத்துக்கிட்டே முதலாளி அம்மா சொன்னாங்க, பிங்கி கொஞ்சம் இங்க வா. முதலாளி அம்மா எனக்கு மாம்பழத்தை கொடுப்பாங்க போல. மாம்பழத்தை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. ஆ, இதோ வரேம்மா.
இந்த ஃபேனு சும்மா ஓடிட்டு இருக்கு, இதை ஆஃப் பண்ணு. சாரதா, நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், வெயில் காலத்துல ஃபேன் இல்லாமலே வாசல் ஆறிடுது. ஆனா அவசியமா இவ்வளோ நேரம் ஃபேன் ஓடிட்டே இருந்திருக்கு. கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஆனா உங்களுக்கு இத பத்தி கவலையே இருக்காது. ஆனா நாம யோசிக்கணும்ல. மாம், மேங்கோ ஷேக் செஞ்சு சீக்கிரம் வாங்க, நான் ஏசியை போட்டிருக்கேன். ரூம் அப்படியே கொடைக்கானல் போல இருக்கு. நீங்க போர்வையெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க? எனக்கு ரொம்ப குளிருது. அத பீரோக்குள்ள வச்சிருக்கேன், எடுத்துக்கோடா. சரிங்கம்மா, வேலை முடிஞ்சிருச்சு, நாங்க கிளம்புறோம். சாரதா பிங்கியோட சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. வழியில பிங்கி ரொம்ப சோகமா இருந்தா. சாரதாக்கு பிங்கி மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுது. பிங்கி வா, நான் உனக்காக ஐஸ் கோலா வாங்கி தரேன். உனக்கு தெரியுமா, வெயில் காலத்துல ஐஸ் கோலா சாப்பிடுற அந்த ருசி இருக்கே, அப்பப்பப்பப்பா. ஆமாமா, எனக்கும் ஐஸ் கோலா வேணும். அண்ணா, அத ரொம்ப ரொம்ப இனிப்பா ஆக்குங்க. அம்மா, நீயும் சாப்பிடு. <laughs> சரி சரி, சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். இன்னொன்னு செஞ்சு கொடுங்கண்ணா. என் பொண்ணோட முகத்துல சந்தோஷம் வந்துச்சு. இவ பாவம் முதலாளி அம்மா வீட்ல சோகமா இருந்தா. அடுத்த நாள் சாரதா வேலைக்கு வந்தா. வாசல்ல ஃபேன் போட வேண்டிய அவசியம் இல்ல, அப்படியே காஞ்சிடும். சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். நான் மட்டும் சொல்லலனா இவ ஃபேன் போட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பா. அப்பா, இப்போ ரூம்ல ஏசி போட்டுக்கிட்டு நிம்மதியா உட்கார்றேன். ஐயோ செத்தேண்டா சாமி, யாராவது காப்பாத்துங்க. அட, இது முதலாளி அம்மாவோட குரலு. முதலாளி அம்மா, என்னாச்சு உங்களுக்கு? அம்மா என்னாச்சு, மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க? நான் என்ன செய்ய, என்கிட்ட முதலாளியோட ஃபோன் நம்பர் கூட இல்ல. இவங்கள ஆட்டோல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். சாரதா ஆட்டோவை கூப்பிட்டு முதலாளி அம்மாவை பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா.
நீங்க கவலைப்பட தேவையில்லை. திடீர்னு விழுந்துட்டாங்கல்ல, அவங்களால சமாளிக்க முடியல, சோ மயங்கிட்டாங்க.
அது தர ஈரமா இருந்ததுனால என் காலு ஸ்லிப் ஆயிடுச்சு. சாரதா, நீ என்ன கூட்டிட்டு வந்தியா? நீ அப்பவே கிளம்பினல்ல? இல்லங்கம்மா, அது நான் வந்து படிய துடைக்கிறது மறந்துட்டதால அப்படி தொடச்சுக்கிட்டே கீழே வந்துட்டே இருந்தேம்மா. திடீர்னு உங்க குரல் கேட்டு மேல ஓடி வந்தேம்மா.
நான் மருந்துல எழுதி கொடுத்துருக்கேன், இவங்களுக்கு கொடுத்துருங்க.
சாரதா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. தப்பெல்லாம் என்னோடதான், நான் தான் உன்ன ஃபேன் போட வேண்டான்னு சொன்னேன். அம்மா, உங்களுக்காக எலுமிச்சை ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன், இதை குடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்மா. சாரதா, நீயும் வேர்வையில நனைஞ்சிட்டு தான் இருக்க, கொஞ்சம் ஜூஸ நீயும் குடி. எனக்காக எத்தனை வாட்டி தான் அங்க இங்கன்னு சுத்துவ. நான் பாவம் இவள எவ்வளோ திட்டிருப்பேன். ஆனா கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்காம என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா. நான் என்னோட தப்ப திருத்திக்கணும். சாரதா வீட்டுக்கு போயிட்டா. ஆனா அவளோட முதலாளி அம்மாவோட மனசுல வேற ஏதோ ஓடிட்டு இருந்தது.
சுஷ்மா, உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
நல்லா இருக்கேன். சாரதா இங்கதான் இருந்தா, இல்லனா என்ன ஆயிருக்குமோ. அவதான் என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா. தப்பு என்னோடதான், வாசல்ல ஃபேன் போட வேண்டான்னு நான் தான் சொன்னேன். கொஞ்சம் இது கேளேன். நான் என்ன யோசிக்கிறேன்னா, ரொம்ப சூடா இருக்குல்ல, அதனால சாரதாக்கு நாம சீலிங் ஃபேன் வாங்கி கொடுக்கலாம்ல. பாவம் அவங்க வீட்ல ஒரு டேபிள் ஃபேன் தான் இருக்கு, ரொம்ப சூடாவும் இருக்கு. பாவம் அவளோட பொண்ணு ஃபேன் காத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். அப்புறம் சாரதாவும் நாள் முழுக்க வேலை தான் செஞ்சுட்டு இருக்கா. பாவம் ராத்திரி நேரத்துல எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நாம எத்தனை அனாவசிய செலவு பண்றோம், அதுக்கு பதிலா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே.
சரி சுஷ்மா, சாரதாவுக்கு ஒரு ஃபேனை வாங்கி கொடுக்கலாம். நீ சொன்ன உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, நாம எதுக்கு நம்ம காலனி ரோடு இருக்கு இல்லையா, அங்க கோல்ட் வாட்டர் போடக்கூடாது. அங்க நடக்கிற மக்களுக்கு வெயிலுக்கு குளிரான தண்ணி கிடைக்கும்ல. ரிக்ஷாக்காரங்க, காய்கறி விற்கிறவங்க, அப்புறம் பாத்திரம் விற்கிறவங்க, இவங்கள வெயில போகும்போது குளிர் தண்ணி குடிச்சு நல்லா இருக்கும். இந்த வெயில்ல சில்லுன்னு தண்ணி கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அவங்களுக்கு. யாருக்குமே கிடைக்கிறது இல்ல. இப்படி தண்ணி மட்டும் கொடுக்கறதுனால நமக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்.
உங்களோட யோசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. சுஷ்மா சாரதாக்கு ஒரு புது ஃபேன் வாங்கி கொடுத்தா. பிங்கிக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் சுஷ்மாவோட ஹஸ்பண்ட் ராகேஷ் ரோடோரத்துல ஒரு கூலிங் வாட்டர் மிஷினை வச்சாரு. அந்த பக்கமா போயிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வெயில் காலத்துல குளிர் தண்ணிய குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறவங்கள பார்த்து சுஷ்மாவும் ராகேஷும் சந்தோஷப்பட்டாங்க.